வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் எல்லாமே தரது நம்மளுடைய சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் நம்ம இருந்தாலே சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கந்த சஷ்டி விரதம் எப்போ ஆரம்பிக்கணும்? தீபாவளி அமாவாசை முடிஞ்சு முதல் நாள் துவங்கி ஆறு நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்ட திருமுருகன் வந்து உலகம் உயரத்துக்காக இந்த கந்த சஷ்டியில சூரனை அழித்த பெருமையை நம்ம இந்த ஐப்பசி மாதத்துல சுக்லபட்ச பிரதமை முதல் சஷ்டி அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். இந்த ஆறு நாளையும் நம்ம விரத நாளை அனுஷ்டிக்கிறோம். ஸோ இந்த ஆறு நாளையும் நம்ம விரதம் இருக்கும்போது சகல செல்வங்களும் சுகபோகங்களும் நற்புத்திர பேரும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆன்மீகத்துல நம்பப்படுது. தீவிர முக முருக பக்தர்கள்லாம் இந்த விரதத்தை வந்து ரொம்ப கடுமையா இருப்பாங்க. ஸோ அமாவாசையில் உபவாசம் இருந்து ஒரு வேளை மட்டும்தான் உணவை அருந்தி, ஸோ ஐந்து தினங்களும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு பால் பழம் அருந்தி, ஆறாம் நாள் வந்து உபவாசம் முழுசாக இருந்து ஏழாம் நாள் இந்த வள்ளி திருமணத்தோட இந்த சஷ்டி முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து சங்கல்பம் செய்யும் போது நமக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களையுமே இந்த முருகர் அருள்வார் அப்படின்றது தான் நம்மளுடைய நம்பிக்கையும் ஐதீகமும். ஸோ இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்? இந்த கந்த சஷ்டி வந்து வெகு விமர்சையாக எங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயிலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வணங்கினா வாழ்வில் நன்மை அனைத்தும் நமக்கு வந்து சேரும். பொதுவாக ஐப்பசி அமாவாசை மறுநாள் பிரதமை தான் இந்த சஷ்டி ஆரம்பிக்குது. ஸோ இந்த சஷ்டி ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த விரதத்தை இந்த வருஷம் நம்ம இருக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் அப்படி சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து உப்பு நீர், எலுமிச்சை பழச்சாறு, நார்த்தங்காய் பழச்சாறு, ஸோ இளநீர் இதெல்லாம் வந்து இந்த சஷ்டி விரதம் இருப்பவங்க இருக்கவங்க அருந்தக்கூடாதுங்க, சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சஷ்டி தொடங்கி சூரசம்ஹாரம் வர மிக எளிமையான சைவ உணவை நம்ம சாப்பிட்டுக்கலாம். மதியம் ஒரே ஒரு முறை மட்டும் ச கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிடலாம். காலையிலையும் ஈவினிங் நைட்லேயும் நம்ம பால் பழம் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இந்த வயசானவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் இந்த வ இந்த விரதம் அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்சதை சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆறு நாள் உபவாசம் இருந்து இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளணும். இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது காலையிலையும் மாலையிலும் ரெண்டு வேளையும் எப்படி நம்ம மாலை போட்டால் குளிக்கிறோமோ அதே மாதிரி குளிச்சுட்டு முருகன் படத்துக்கு பூ வச்சு தீபம் கற்பூர ஆராதனை காமிச்சு பூஜை செஞ்சு சஷ்டி கவசம் படிக்கணும். ரெண்டு வேளையும் சஷ்டி கவசம் படித்து முருகன் கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணி முடிஞ்சால் அன்னதானம் செஞ்சு இந்த ஆறு நாட்களையுமே நம்ம இதை தான் செய்யணும். இந்த ஆறு நாட்களையும் நம்ம இதை செஞ்சுட்டு சில விஷயங்களை தவிர்க்கணும். கண்டிப்பாக விரத நாட்களில் கண்டிப்பாக நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த ஆறு நாட்கள் அசைவம் சாப்பிடாம மது, புகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடணும். கண்டிப்பாக யார்கிட்டயும் கோபமாக கூட பேசக்கூடாது. முடிஞ்சால் நைட்டில் கீழே தூங்கினா ரொம்ப நல்லது. தரையில் மெத்தைகளில் உறங்காமல் தரையில் தூங்கினா ரொம்ப நல்லது. சில பேர் காலணிகள் கூட போட மாட்டாங்க, அதுவும் உத்தமம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்து ஆறாவது நாள் திருச்செந்தூர் கடலில் போய் நீராடி, இல்லை இப்போ நம்மளால் திருச்செந்தூர் போக முடியல நம்ம வந்து மற்ற நீர்நிலைகளை போய் நீர் குளிச்சுட்டு முருகர் கோயிலில் போய் மாவிளக்கு போட்டு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து சஷ்டி விரதம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் எல்லா பலன்களும் கிடைக்கும். அப்படி என்ன பலன் கிடைக்கும்னா, முருகன் அருளால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வமும், நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அமைதி இல்லைன்னா அமைதியும் ஆரோக்கியமும், நல்ல ஒரு ஆயுள், நீண்ட ஆயுளும், நல்ல புகழும், நமக்கு என்ன செல்வம் தேவையோ எல்லா செல்வங்களையும் வாரி தரும் அருள் முருகப்பெருமானுக்கு இருக்கு. ஸோ இந்த சூரசம்ஹாரம் பண்ணி சூரனை அழித்து தேவர்களுக்கு சகல செல்வாக்கையும் கொடுத்தவர் இந்த முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சூரசம்ஹாரத்தில் விரதம் இருக்கும்போது நமக்கு தேவையான எல்லா பலன்களையும் இந்த முருகப்பெருமான் நமக்கு தரும். சூரனையே வதைத்து ரெண்டா கிழிச்சு சேவலாகவும் மயிலாகவும் தன் கிட்டவே வச்சுக்கிட்டு வர முருகப்பெருமான் சூரனுக்கே இந்த அருள் தந்தார்னா நம்ம அவரை வேண்டி விரதம் இருந்தால் நம்மளுடைய செல்வாக்கு எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க கண்டிப்பாக அதை முழு மனதோட, யாருடைய உந்துதல் இல்லாமல் நீங்களே உங்களுடைய முழு மனதோடு முழு மெய்ஞானத்தோட இந்த சஷ்டி விரதம் இருங்க. இந்த சஷ்டி விரதம் இருந்து முருகரை தரிசித்து நீங்கள் கேட்குற வரத்தை உங்களுக்கு அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. நன்றி.